Audio Jungle.
Hey guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நான் வந்து நம்முடைய அகத்தியர் எழுதின ஒரு பாடலை வந்து படித்தேன். படித்து அது அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட உடனே உண்மையாகவே பயந்து போயிட்டேன். அதை தான் நான் வந்து உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். அகத்தியர் எழுதின பாடல், அதாவது அகத்தியர் அருளிய அகத்தியர் பூரண காவியம் என்ற நூலில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதாவது அகத்தியர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனுஷனால் ஈரேழு பதின ஈரேழு பதினாலு உலகங்களையும் பார்க்க முடியுன்றார். எப்பா, ஒரு ஒரு உலகத்தை இப்படி எட்டி இங்கிருந்து சுற்றி பார்க்க முடியல, ஈரேழு பதினாலு உலகத்தையும் பார்க்க முடியுன்றார். அது எப்படிடா பார்க்குறது அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு அந்த பாடலில் முதல்ல படிச்சிடுவோம். அதுக்கப்புறம் அந்த அர்த்தத்தை உங்களோட கூட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நம்முடைய அகத்தியர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அற்புதமான பாடல். ஆமப்பா, இன்னை இன்னும் ஒரு வசியம் சொல்வேன், அண்டரண்ட பந்தங்கள் எல்லாம் மங்கோல் கோல் காணும் நாமப்பா சொல்கிறோம் புலத்தியா கேள். நல்ல கரு ஆமையிலே மூன்றாமை ஒம்மப்பா குருவருளால் கண்டு தேறி உறுதியுடன் மனத்தறிவாள் கருவை வாங்கி தாமப்பா சிவந்த பட்டு தன்னால் சுத்தி சங்கையுடன் நெய்த்துவைத்த தீபமேற்ற ஏற்றி நன்றாய் கரு கருகி நின்ற கருவை பார்த்து இன்பமுடன் தான் எடுத்த கல்வத்திட்டு பார்த்தபனே பார்த்திபனே காரெள்ளு தைலத்தாலே பதிவாக தானாட்டி வழித்து கொண்டு போற்றியந்த மைக் மைக்கினிகர் ஜவ்வாது சேர்த்து பத்தியுடன் தான் இருந்து திலர்ந்தம் போட்டால் நால் திசையும் வெகுந்தூரம் கண்ணோட்டம் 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 பார் நன்மையுடன் மேல் கீழும் தன்றாய் பாரே. பார்க்கையிலே அண்டம் வரை நன்றாய் காணும் பக்தியுடன் பூமியிற் பாதாளம் தோணும் ஏற்கவே பாதாளம் தன்னை காணில் இருநிதியும் மொருநிதியா ஏகதன்னோனும் காக்கவே பெருநிதியை எக்க எக்கலத்தள்ளி கைலாச பூரணமாய் நிதியை தேடு, மார்க்கமுடன் கைலாச நிதியை தேட வந்து வந்து தடா அஷ்டாங்க வளமைத்தானே அப்படின்னு சொல்றாரு. நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. எனக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய புத்தகத்தை தேட வேண்டியதாக இருந்துச்சு, நிறைய பேரை கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டேன். ஸோ இப்போ உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஈரேழு பதினோ பதினாலு லோகம் என்ற எந்த அப்படின்னா அது ஒரு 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 வார்த்தை. நான் நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேருக்கு தெரியும். இது நம்முடைய ரிலீஜன் வாய்ஸில் நம்ம நம்முடைய ஹிந்து ரிலீஜனில் மரபில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பதினான்கு உலகங்கள் இருப்பதாக நம்பப்படுது. அதில் நாம் வாழும் இந்த பூமி என்பது ஒரு பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கீழாய் அமைஞ்சிருக்கிறது. இந்த பூமியின் மேலே ஆறு உலகங்களும் பூமியின் கீழே ஒரு ஏழு உலகங்களும் இருக்குதான். இந்த பதினான்கு உலகங்களையும் நம் கண்ணால் பார்ப்பது எப்படி என்கிற தகவலைத்தான் இந்த பதிவில் நம்முடைய அகத்தியர் பூரண காவியத்தில் சொல்லியிருக்கிறார். அகத்தியர் அருளிய இந்த முறையை பார்ப்பதற்கு முன்னாடி ஈரேழு பதினான்கு உலகங்களை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம் வாழக்கூடிய இந்த பூமியில உள்ள ஆறு உலகங்கள் என்னன்னா, சத்தியலோகம், தபாலோகம், ஜனோலோகம், மகர்லோகம், சுவர்லோகம், புவர்லோகம். இந்த ஆறு உலகங்களுக்கு கீழே ஏழாவது உல ஏழாவதாக நாம் வாழும் இந்த பூலோகம் அமைஞ்சிருக்கு. இனி பூமிக்கு கீழே உள்ள ஏழு உலகங்கள் இருக்கான். அது என்னன்னா, அதல லோகம், விதல லோகம், சுதல லோகம், தலாதல லோகம், மகாதல லோகம், ரசாதல லோகம் லோகம் பாதாள லோகம். எம்மாடி எவ்வளோ லோகம் பார்த்தீங்களா? இந்த பதினான்கு உலகங்களை பற்றியும் அதன் தலைவர் அங்கு வாழ்கிறார்கள், அந்த உலகத்தின் தன்மை என தனித்துவமான அந்த விஷயத்தை கூறப்பட்டிருக்கு. இதன்படி பூமியில் உள்ள ஒவ்வொரு உலகங்கள் ந ஒரு நன்மை தரும் உயர்நிலை உலகங்களாகவும் பூமியின் கீழ் உள்ள ஏழு உலகமும் தீய சக்தி குறியீடாகவும் இருக்கு. அரக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மேலே வந்து தேவர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மேல்நிலையில் உள்ள சத்தியலோகம் படைப்பு கடவுளான பிரம்மாவும் உலகமாகவும், கீழ்நிலையில் உள்ள பாதாள உலகம் வாசுகி என்கிற பாம்பின் உலகமாகவும் குறிப்பிடுகிறது. அதை மேல்நிலையில உலகம் சத்தியலோகம் படைப்பு கடவுளாக பிரம்மா அது இருக்கு. அப்புறம் அந்த விரிவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் சுருக்கமாக இருக்கு. என்னன்னா, இந்த பதிவினோட நோக்கம் என்னன்னா, என்ன அல ஏதோ ஒரு அலசி பார்க்கறது இல்லை, உலகங்களை வெறும் கண்ணால பார்க்கறது எப்படி அவர் சொல்றாரு அப்படின்றது தான். அது என்னன்னா, பதினான்கு உலகங்களையும் பற்றிய தகவல் தேரையர் உள்ளிட்ட பல்வேறு சித்தர் பெருமக்கள் தங்கள் பாடல்களையும் இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. அகத்தியர் தனது பூர்ணகாவிய நூலில் சத்தியலோகம் முதல் ஆஹ் உலகமான பாதாள லோகம் வரை நம்ம கண்ணால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மையை பத்தி தான் இதில் குறிப்பிடுறாரு. இப்போ இந்த பாடல்ல ஒரு மையை பத்தி தான் குறிப்பிடுறாங்க, வேற எதுவுமே இல்லை. அந்த மை எப்படி செய்யறது அப்படின்றது தான் முக்கியம். சரி, எப்படி அந்த மையை செய்யறது அப்படின்னா, கரு ஆமையில கருப்பா இருக்குமா ஒரு ஆமை, அதை மூன்று ஆமை என்றொரு ஒரு வகை இருக்குதான். அதை குரு அருள் இருக்கணுமா, அப்பதான் அந்த அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா. அதனுடைய கருவை, அது முட்டை இருக்குல்ல, அந்த கருவை, அந்த கரு இருக்குல்ல, அதை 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 கருவை எடுத்து சிவப்பு பட்டு துணியால் சுற்றி திரியாக செய்து கொள்ள வேண்டுமா. அந்த திரியை விளக்கில் வைத்து நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டுமா. தீபம் ஏற்றினால் திரி எரிந்து அந்த அது கருவானது கருகி போகுமா. அப்ப அதை எடுத்து கல்வத்துல போட்டு காரெள்ள தைலம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதை சேர்த்து அது எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லலை, ஓகேங்களா, பாடல் இல்லை. அந்த காரெள்ள தைலத்தை சேர்த்து கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா ஒரு மை கிடைக்கும். அந்த மையை சம அடை சம அளவு எடுத்து எடை எடுத்து ஜவ்வாது சேர்த்து நம்ம நெத்தியில திலகமாயிட்டு நான்கு திசைகளையும் சுற்றி அப்படி சுத்தணும்னு நினச்சிக்கலாம், வெகு தூரம் வர தெளிவாக நமக்கு இங்கேருந்து பார்க்கலாம். இப்போ உதாரணம், இங்க இருந்துக்கிட்டு உலகம் முழுக்க எந்த இடம் பார்க்கணும்னு நினைக்குமோ டக்கு டக்குன்னு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லா உலகங்களையும் நம்மளால பார்க்க முடியுன்றார். அப்படியே மேலும் கீழுமா நல்லா பார்த்தோம் அப்படின்னா, மேலே பார்க்கும்போது அண்டம் வரையும் கீழே பார்க்கும்போது பாதாளம் வரையும் தெரியுமா, தென்படுமா. அப்போ அங்க பாதாளத்துல சங்கநிதி பதுமநிதி என்னும் இரண்டு நிதிகளும் ஒன்றாக பெருநிதி நதிய நிதியாக தோன்றுமா. அப்ப அதெல்லாம் ஒதுக்கி விட்டு பூரணத்தில் மனதை, அங்க நிறைய விஷயங்களை பார்க்க முடியாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம மனம் வந்து பூரணத்தை நிலைச்சி நின்று கைலாய கைலாயத்தை நோக்கி நம்ம நின்று, அதாவது சிவ தரிசனத்தை, அதை கைலாயம் நோக்கி அந்த கைலாயத்தை பார்க்க முடியும்னு சொல்றாரு. அந்த இடத்துல நம்ம பார்த்து நின்று அட்டாங்க வளமை, அதாவது அட்டமா சித்தி வல்லமையை நீங்க பெறுவீங்க அப்படின்னு நம்முடைய அகத்தியர் சொல்றாரு. இதை கேட்கும் போது பயமாகுது, அதிருது, ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது அப்படின்னு. இதெல்லாம் கதைகள் தான் கேள்விப்பட்டிருக்கேன், அகத்தியரும் இதெல்லாம் சொல்றாரு. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. புராண இதிகாசங்கள்ல ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். ஆனால் அகத்தியரே இதை சொல்லும் பொழுது இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு எனக்கும் தெரியலை. இதை நம்மளால செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கிடையாது. அது இப்படி நான் போய் கரு ஆமையில போய் தேடி கண்டுபிடிச்சி அதில் ஒரு மூணா அதில் ஒரு ஆமை இருக்கான், அதை குரு அருள் வேணுமா, அப்படி இருந்தால் தான் அந்த கருவை எடுக்க முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பாக கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஐடியாவே இல்லை.
இது இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ஆச்சரியமாக தான் இருக்குது. முதல்ல இதெல்லாம் படிச்சுட்டு அதை அதை எக்ஸ்ப்ளனேஷன் பற்றி புரிஞ்சிக்கிறதுக்கு புரிஞ்சிக்கும் போது ஏன்னா வியந்து போயிட்டேன். ஐயோ எப்படா அது வாய்ப்பே இல்லையே அப்படின்றத எனக்கு தோணுச்சு. ஆனால் அதை வாய்ப்பு இருக்குது, நான் செஞ்சுருக்கேன், எனக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு ஒருத்தர் செஞ்சு காமிச்சிட்டார். அதான் இங்கே ஆச்சரியமான ஒரு தகவல். தெரியல எனக்கு ஐடியாவே இல்லை உண்மையாகவே. இதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது இதை பற்றி நான் இதை வந்து நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தில் கூட என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, வியப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு தெரில எனக்கு. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய பதிலை சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்டில். ஏன்னா இது என்னுடைய ஒரு விஷயம் கிடையாது. அகத்தியர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் அடுத்த வீடியோ வரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் தகவல் இருக்குது. அடுத்த பதிவில் இன்னும் நாள் வேறு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். மிக்க நன்றி. Thank you very much.